சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப
முதல் கேள்வி என்னன்னா, ரட்சகன் படம் எடுத்தீங்க இல்லையா, அதோடைய அனுபவத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிச்சயமா NEWS 80 அப்படிங்கிற சேனலுக்கு என்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்வது, அது உங்க மூலமா ஒரு அழகான பொண்ணு மூலமா பகிர்ந்துக்கிறது I am so happy. Ratchagan அப்படின்னு சொன்னாலே தமிழக ரசிகர்களுக்கு மனதில் வருவது சோனியா சோனியா பாட்டு, அப்புறம் சந்திரனை தொட்டது யார் அப்படிங்கிற பாட்டு, அப்புறம் நெஞ்சே நெஞ்சே, அப்புறம் கையில் மிதக்கும் கனவாணி அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய ஜெனரேஷன் கிட்டத்தட்ட படம் ரிலீஸ் ஆகி ஒரு 20-25 வருஷம் ஆயிடுச்சு. இன்னமும் அந்த இன்றைய காலகட்ட ரசிகர்கள் எப்படின்னா ஃபாஸ்டோட உச்சம், ராக்கெட்டுக்கு மேல சொல்லலாம். ரசிகர்களுடைய மனோநிலை இன்று ராக்கெட்டை விட ஃபாஸ்ட். அப்படி ஃபாஸ்டா இருக்கிற இந்த ரசிகர்களை இப்பவும் கட்டி போடுது என்னுடைய ரட்சகன் பாடல்கள் அப்படின்னும் போது ஒரு டைரக்டரா எனக்கு I am so happy. அதை விட ஒரு இசையமைப்பாளர் ரஹ்மான் சாரை இந்த இடத்துல நான் வந்து நினைவு கூர்ந்து திரு வைரமுத்து அவர்களை, எனக்கு வாழ்வளித்த திரு KT Kunjumon sir அவர்களை, மற்றும் அந்த படத்துல ஹீரோவா பெரிய ஹீரோ நாகார்ஜுன் சார் வந்து கிட்டத்தட்ட ரஜினிகாந்த் சார் மாதிரி நான் கமிட் பண்ணும்போது அவர் வந்து சவுத் இந்தியா பெரிய star. And Sushmita Sen Miss Universe, உங்களை மாதிரி பேரழகி அவங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரிய ரகுவரன் படத்துல 10 வில்லனுங்க, எல்லாமே வந்து பிரமிப்பா இருக்கும் அந்த படம். அந்த படம் வந்து இன்றும் ரசிகர்களின் மனதில், இளைஞர்களின் மனதில் நிற்கிற அளவுக்கு என்ன பண்றதுக்கு இறைவன் எனக்கு உதவி பண்ணார்னு நினைக்கும் போது இறைவனுக்கும் நான் வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இன்னைக்கு அந்த படம் எடுக்கணும்னா மினிமம் ஒரு 400ல இருந்து 500 கோடி ஆகும். அன்னைக்கு நாங்க எடுக்கும்போது அந்த படத்துக்கு வந்து 15 கோடி ரூபா பட்ஜெட். அன்னைக்கு அதுதான் வந்து இருக்கிறதுலயே இந்தியாவிலேயே காஸ்ட்லி பட்ஜெட் படம். ஸோ அந்த படத்தை நம்ம வந்து எடுத்தோம். அதுக்கு ஒரு டைரக்டரா நம்ம பண்ணி அந்த படம் இன்னமும் பேசப்பட்டிருக்கு, இன்னமும் ரசிகர்கள் என்ன மதிக்கிறாங்க, வரவேற்கிறாங்கன்றது எனக்கு இந்த திறமையை தந்த இறைவனுக்கு நன்றிமா. இதுதான் நான் மேக்சிமம் சொல்ல முடியும். ஏன்னா என் படம் எவ்வளவு நல்ல படம்ன்றது ரசிகர்கள் தான் சொல்லணும், நானே சொல்லிட்டு கூடாது. எனக்கு அந்த வாய்ப்பு அமைஞ்சதுக்கு இறைவனுக்கு நன்றி, அவ்வளவுதான் என்னுடைய பதிவு.
ரட்சகன் படத்துல பாத்தீங்கன்னா நாகார்ஜுன் வந்து கோவப்படும் போது அந்த நரம்பெல்லாம் அப்படியே முட்டிச்சுட்டு நிற்கும். அந்த மக்கள் பார்த்தீங்கன்னா அப்புறம் பிரமிப்பா இருக்கும். அதை எப்படி உங்களுக்கு எடுக்கணும்னு தோணுச்சு?
என்னன்னா யூஸ்வலா நம்மளுடைய இதுல யாராவது ஒருத்தர் கோவப்பட்டு யாராவது ஒருத்தர் தப்பு செய்யறாருன்னா நம்ம என்ன சொல்லுவோம்னா, அவன் அந்த தப்பை செய்யும்போது எனக்கு அப்படியே நரம்பெல்லாம் துடிச்சுது அப்படின்னு சொல்ற ஒரு நார்மலா சொல்லுவாங்கல்ல, எனக்கு அந்த பார்த்து போது எனக்கு அப்படியே துடிச்சுது நரம்பெல்லாம் அப்படின்றது ஒரு வார்த்தையில தான் இருந்தது.
ஆமா ஆமா.
ஸோ இதை விஷுவல் பண்ணா நல்லா இருக்குமே. ஏன்னா ஒரு சினிமாவில் ஒரு ஹீரோவை நீங்க அல்டிமேட்டா எவ்வளவுக்கு எவ்வளவு ஃபோக்கஸ் பண்றீங்களோ ரசிகர்களுக்கு அந்த படம் பார்க்கும்போது உற்சாகமா இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ரசிகனும் ஹீரோ தான் இல்லையா, ஒவ்வொரு பெண்ணும் ஹீரோயின் தான்.
ஹீரோ தான்.
அப்போ ஒரு ஹீரோவை நான் எந்த அளவுக்கு பெருமையாகவும் எந்த அளவுக்கு பிரமிப்பூட்டுற மாதிரி நான் காட்டுறனோ ரசிகர்கள் எல்லா காலத்திலும் பேசுவான். இன்னும் சொல்ல போனா ரட்சகன் படம் வரும்போது ரசிகர்கள் எவ்வளவு கோவப்பட்டாங்களோ, எவ்வளவு கோவ மனோநிலையில இருந்தாங்களோ, அதை விட கோடி மடங்கு நீ கோவமா இருக்கான். எடுத்ததுக்கெல்லாம் கோவப்படுறான். வெளியே போயிட்டு வீட்டுக்கு பத்திரமா திரும்பி வருவோமான்னு சொல்ல முடியாத நிலைமைக்கு இன்னைக்கு உலகம் அமைஞ்சு போச்சு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இன்னமும் அது பேசப்படுதுன்னா அந்த சீக்வன்ஸுக்கு அந்த நாகார்ஜுன் சாரோடைய அந்த ரியாக்ஷன் சீக்வன்ஸ். இப்போ உதாரணத்துக்கு பாகிஸ்தான் இந்தியா மேட்ச் வந்ததுனாலே ஒட்டுமொத்த இந்தியா என்ன சொல்லும், இந்தியா ஜெயிக்கணும், ஏன்னா என்னுடைய நாட்டோட பற்றுதலை சொல்றது.
ம்.
அங்க ஒருத்தன் இந்தியா தோக்குதுன்னு சொல்லும்போது யாருக்குமே ஒரு கோபம் வரும். அப்போ சீக்வன்ஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுது. அந்த சீக்வன்ஸை நம்புற மாதிரி பண்ற நடிகர் எனக்கு ஹெல்ப் பண்ணாரு. அதுக்கப்புறம் மியூசிக், அதுல தீம் மியூசிக் இன்ன வரைக்கும் அது ரொம்ப ஃபேமஸ். ரஹ்மான் சார் போட்ட தீம் மியூசிக்லயே அதுதான் ரொம்ப ஃபேமஸான தீம் மியூசிக் அவருடைய கேரியர்ல. ஸோ அந்த மியூசிக்கு பிளஸ் அந்த சீக்வன்ஸு இதெல்லாம் ஒண்ணு சேர்ந்ததுனாலதான் இன்னமும் பாத்தீங்கன்னா போன வாரம் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மேட்ச் நடந்தது. அந்த மேட்ச்லயும் நமக்கு வந்து இந்தியா ஜெயிக்கணும் தான் எல்லாரும் ஆசைப்பட்டோம், ஜெயிச்சோம். ஒரு சிலர் மாத்தி பேசும்போது நமக்கு கோபம் வரும். அப்போ எந்த காலத்திலையும் ஒரு நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து உங்க சினிமால நீங்க பதிவு பண்ணீங்கன்னா அது காலத்தை தாண்டி நிற்கும். அப்படிதான் அந்த படத்துல இன்னமும் நீங்க வந்து நரம்பை வந்து உங்களுடைய மூளை சொல்லுதுன்னா, நரம்பை பத்தி மூளை சொல்லுதுன்னா, அந்த உடம்புல இருக்கிற எல்லா செல்கள்லையும் இன்னைக்கும் போய் உக்காந்துருக்கு அந்த சீனுங்கிறது தான் எனக்கு அந்த படத்துல எனக்கு கொடுக்கப்பட்ட மரியாதை.
Super sir. Sir, அப்போ பார்த்தீங்கன்னா, அந்த ரட்சகன் படத்துல நல்லா அருமையா வந்து மியூசிக் குடுத்துருக்கீங்க. நல்ல டால்பி அது மாரி குடுத்துருக்கீங்க. அந்த படத்த மறுபடியும் இப்ப கொண்டு வந்தா எப்படி ஓடும்? எப்படி நீங்க என்ன நினைக்கிறீங்க நீங்க? அத சொல்லுங்க.
அதாவது நீங்க சொல்ல வர்றது என்னன்னா, டால்பி சவுண்டு அப்போதைக்கு சவுண்ட்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்த படம். டால்பி சவுண்ட்ல 5.0ல நாங்கள் வந்து பயங்கரமா இருக்கும் சவுண்டு. ஸோ அப்படிப்பட்ட படம் இப்போ ரீ ரிலீஸ் ஆச்சுன்னா, இப்போ வந்து திரு விஜய் அவர்கள் ரிலீஸ் ஆன கில்லி படம் வந்து ஸ்டேட் படமா வந்த படங்களுக்கெல்லாம் போட்டியா அதை விட அதிகமா கலெக்ட் பண்ணிச்சு திரு விஜய் அவர்கள் நடிச்ச கில்லி படம். ஸோ கில்லி படம் மாதிரி நம்ம படமும் சொல்லி அடிக்கும். ரட்சகன் வந்ததுன்னா கில்லி மாதிரி சொல்லி அடிக்கும்.
ஆமா. கண்டிப்பா.
ஏன்னா சாங்கு மெயினா வந்து ரீ ரிலீஸ்ல எப்பவுமே ஆடியன்ஸுக்கு எது வேணும்னா ரீ ரிலீஸ்ல சாங் தான். சாங் அவன் ஆடுவான், என்ஜாய் பண்ணுவான். அதே மாதிரி என் படத்துல பாத்தீங்கன்னா சோனியா சோனியா சாங் ஆடுறதுக்கான பாட்டு, அப்புறம் லக்கி லக்கின்ற பாட்டு, அப்புறம் வந்து மெர்க்குரி பூக்கள்னு ஹீரோயினோட இன்ட்ரடக்ஷன் சாங்னு உங்களுக்கு கலர்ஃபுல்லான படம்.
ஆ. கண்டிப்பா.
நிச்சயமாக கில்லி அளவுக்கு வருமானு தெரியல. ஏன்னா கில்லின்றது நம்ம தளபதியோட படம், விஜய் சாரோட படம், நம்ம அதை வந்து கம்பேர் பண்ண முடியாது.
கண்டிப்பா.
ஆனால் நிச்சயமாக திரு நாகார்ஜுன் சாருடைய அவருடைய கோபமான ஆக்ரோஷமான நடிப்பு இன்றைய இளைஞர்களுக்கும் பிடிக்கும். நிச்சயமா ரட்சகன் மீண்டும் வெளியானால் மிகப்பெரிய கல்லா கட்டும், சொல்லி கட்டும் கில்லியை போல அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
சார், ரட்சகன் படத்துல பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு சாங்கு கேட்கறதுக்கு அருமையா இருக்குது. மக்கள் மனசுல இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. பிறந்த குழந்தைகள் கூட இந்த சாங் பாடுறாங்க. எப்படி இந்த சாங்கெல்லாம் நீங்க சூஸ் பண்ணீங்க?
அது நான் சூஸ் பண்ணேன்னு சொல்றதை விடமா அது நடக்கிறது தான். என்னன்னா சோனியா சோனியா பாட்டு வந்து இன்னைக்கு யூடியூப்ல 55 மில்லியன், அதாவது கிட்டத்தட்ட 5.5 கோடி மக்கள் வந்து பார்த்துருக்காங்க. எப்போ இப்போ ஒரு 4 வருஷத்துல தான் அதை லோட் பண்ணியிருக்காங்க. இந்த 4 வருஷத்துல அப்லோட் பண்ணி 25 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம் இந்த 4 வருஷத்துல கிட்டத்தட்ட 5.5 கோடி மக்கள் பார்த்துருக்காங்கன்னா அது பார்த்தது எல்லாம் யங்ஸ்டர்ஸ், இளைஞர்கள், இன்றைய காலகட்ட இளைஞர்கள். வயசானவங்க யாரும் போய் பார்க்க போறான்? ஸோ இளைஞர்களுக்கு பிடிக்கிற மாதிரியான அதுல வார்த்தைகள், அதுல என்னென்ன பெரிய அதுல சிறப்பம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சைவமா அசைவமா சோனியா, ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு கான்செப்ட் இருக்கும். எப்பவுமே கான்செப்டோட எழுதப்படுற பாடல்கள் தான் நிற்கும். இப்போ சோனியா சோனியா படத்துல பாட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு காதல்ல வந்து ஏதோ ஒரு வித்தியாசம் இருந்தாதான் காதல் பாட்டுகள் ஜெயிக்கும். அந்த படத்துல என்னன்னா, ஒரு பொண்ணுக்கு காதலை எப்படி பண்ணா பிடிக்கும், முரட்டுத்தனமாவா சாஃப்டாவா? முரட்டுத்தனமானா அது அவளை ஹேண்டில் பண்றதே முரட்டுத்தனமா, ஏய் எங்க இருக்க அப்படின்றது முரட்டுத்தனம். மேடம் எங்க இருக்கீங்க madam, I am waiting madam. So பொண்ணுக்கு இதுவும் முடியும் அதுவும் முடியும். ஓகே, அதுதான் சைவம் அசைவம். அது வந்து not only இந்த அவுட் சைட், அது வந்து பெட்ரூம் வரைக்கும் அது கண்டினியூ ஆகும். நம்ம அதை தான் அந்த படத்துல ஒரு கான்செப்டா வச்சோம். சைவமா இருந்தா பெண்ணுக்கு பிடிக்குமா, அசைவமா இருந்தா பெண்ணுக்கு பிடிக்குமா அப்படின்னா கடைசியில சைவம் தான் ஜெயிக்கும், அசைவம் வந்து டயர்டாகி உக்காந்துருக்கும் அப்படின்னு ஒரு கான்செப்ட் அந்த சாங்ல இருந்தது இல்லையா? அந்த கான்செப்ட் வந்து மக்களுக்கு ரொம்ப ரீச் ஆச்சு. அதாவது வெறும் பாடல்கள் இல்லாம அதுல ஒரு ஐடியா. அப்புறம் நீங்க சந்திரனை தொட்டது யாருன்னா, இப்போ ஒரு அழகான பொண்ணை பார்த்தோன்னு என்ன சொல்லுவோம், இப்போ உங்களை பார்த்த உடனே பரவாயில்லப்பா பொண்ணு நிலா மாதிரி இருக்காப்பா அப்படின்னு சொல்லுவான். ஓகே, அது வந்து காலாகாலமா சொல்றது, பெண்ணை வந்து நிலவோட ஒப்பிடுறது. நம்ம சந்திரனை தொட்டது யார் அப்படின்றதுல என்ன பண்ணோம்னா, சந்திரனை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போய் தொட்டது யாரு? ஆம்ஸ்ட்ராங். அப்போ எல்லாரும் சந்திரன் சந்திரன்னு பொண்ணுங்களை சொல்லிட்டு இருக்காங்க. இவன் ஒரு படி என்ன போயிட்டான், ஆம்ஸ்ட்ராங் இல்லை இந்த சந்திரனை தொட்டது நான் தான் அப்படின்னா அவளை சந்திரனா கன்ஃபார்ம் பண்றான். ஒரு காதலன் காதலியை அவள் ஒரு நிலவுதான், முழு நிலவுதான் அப்படின்னு அவன் கம்பேர் பண்றான்னு சொல்லும் போது அந்த பாட்டுல ஒரு கலை நயம், கவிதை நயம் எல்லாம் கை கோக்குது இல்லையா? அப்ப என்ன ஆகுதுன்னா அது காலம் பூரா நிற்கும். கவிதையும் கலையும் கை கோத்த எந்த பாடலும் காலம் தாண்டி நிற்கும். அப்படிதான் அந்த பாட்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கையில் மிதக்கும் கனவாணின்னு ஒரு பாட்டு ஒண்ணு வரும். ரொம்ப இளைஞர்களுக்கு ரொம்ப ஸ்ரீனிவாஸ் பாடியிருப்பார். கையில் மிதக்கும் கனவாணி கைகால் முளைத்த காற்றாணி அப்படின்னு ஒரு 2 மாடிக்கு தூக்கிட்டு போக மாட்டேன்னு சொல்லுவார். சீன் படி பார்த்தீங்கன்னா நாள முடியாது அப்படிம்பாரு.
ம்.
ஆனா ஒன்ஸ் அவர் லிப் பண்ண உடனே அந்த கெமிஸ்ட்ரியில 16 மடிக்கு போயிடுவார்.
ஓ!
2 மாடிக்கு தூக்கிட்டு போக முடியாத காதல் தூக்குனதுக்கு அப்புறம் 16 மடியை தாண்டி போகுது.
காதல். ஓ!
ஓகே, அதுதான் காதலோடைய இன்னொரு. அப்போ வந்து அந்த வெயிட் வந்து காதல் உள்ள வந்துருச்சுன்னா வெயிட் வெளியே போயிடுன்றதுதான் கான்செப்ட். ஓகே, காதல் உள்ளே வந்தது, வெயிட் வெளியே போனது அப்படிங்கிற கான்செப்டும் அது உள்ள உட்கார்ந்ததுனால அந்த பாட்டும் வந்து ரொம்ப ஃபேமஸா இருந்தது.
ம். வெளிய போங்க.
அதே மாதிரி ஒவ்வொரு பாட்டுக்கும் நான் அதில் கான்செப்ட் வச்சிருந்தேன். அதனாலதான் இன்னமும் அந்த பாடல் கொண்டாடப்படுகிறது.
சார், இப்ப பார்த்தீங்கன்னா, ரட்சகன் படத்த வந்து நம்ம சொல்லணும்னா சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அதுக்கு ஒரு முடிவே இல்ல. அந்த ரட்சகன் படத்துக்கு மறுபடியும் திரும்ப ரிலீஸ் கொண்டு வர முடியுமா? அப்படியே
ரீ ரிலீஸ் பண்ணா அது என்ன கலெக்ஷன் ஆகும், என்ன மாதிரி இந்த ஆல்ரெடி ரிலீஸ் ஆன குதிரையில் அது என்னமா ஆகும்னு நான் கேக்குறீங்க.
ஆமா.
நிச்சயமா திரும்பி பார்க்குற படமா இருக்கும் ரட்சகன். ஏன்னா திரும்ப திரும்ப பார்க்குற படம் அது. ஓகே, ஏன்னா எந்த காலத்திலையும் காதல் இருக்கும்.
ஆமா.
காதல்ல கோபமும் தன்மானமும் நிறைஞ்சதுதான் காதல். ரட்சகன் ஏன் கொண்டாடப்படுதுன்னா, ரட்சகன்ல 2 விஷயம் உள்ள இருக்கு, காதல் இருக்கு, தன்மானம் இருக்கு.
ம்.
தன்மானத்தில் தலையை விற்று காதலின் வாழ் வாங்கவோ கண்மூடி நான் வாழவோ. இது எல்லா காதலனுக்கும் இருக்க பிரச்சனை. ஏன்னா காதல்னு வந்துட்டாலே அவன் வந்து மரியாதையை விட்டு கொடுக்கணும், கௌரவத்தை விட்டு கொடுக்கணும்.
ம்.
ஆனா எல்லா இடங்களையும் விட்டு கொடுக்க முடியாது. அப்போ எல்லா காலங்களுக்கும் காதலர்களுக்கான படம் அது. இப்ப ரிலீஸ் ஆனாலும் ரட்சகன் படம் எனக்கு, ஏன்னா இது ப்ரொடியூசர் எடுக்கிற முடிவு எடுக்கிறது, நான் டைரக்டர் தானே, இதை ஒரு ப்ரொடியூசர்கிட்ட சொல்லலாம்.
ம்.
ஆனா ப்ரொடியூசர்களுக்கு அங்க என்ன டெக்னிக்கல்லா நெகட்டிவ் ரைட்ஸ் அது இதுன்னு பல பஞ்சாயத்து இருக்கும். அதெல்லாம் இல்லாத கிளியரா இருந்ததுன்னா நிச்சயமா ரட்சகன் ரிலீஸ் ஆகும், ரசிகர்களின் மனதை அள்ளும் கன்ஃபார்ம்.
ம். சார், இப்போ ரட்சகன் படத்த பத்தி மிக அருமையா சொன்னீங்க. அது மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ வந்து ஸ்டார் இப்ப வந்து நடிகர் பிரசாந்த் அவர்கள பத்தி ஒரு எடுத்திருக்கீங்க. இப்ப ஸ்டார் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என்னன்னா டாப் ஸ்டார், அவர் வந்து டாப் ஸ்டார் இன்னமும் மக்களுக்கு வந்து பிரசாந்த் பிடிக்கும். ஏன்னா வந்து அவர் நடித்த படங்கள் எல்லாம் ஒரு மென்மையான காதல் படங்கள். அவரு கொஞ்சம் சாக்லேட் பாய், அவர் சாக்லேட்டாகவும் நடிச்சிருக்காரு.
ம்.
டாப் ஸ்டார்னு பேரை வச்சுக்கிட்டு ஸ்டார்ல நடிச்சாரு.
ம்.
சாக்லேட் பாய் மாதிரி இருந்துக்கிட்டு சாக்லேட் ஒரு படத்தில் நடிச்சிருக்காரு. ஸோ எனக்கு ஸ்டார் படத்துல என்னன்னா, பிரசாந்தோட நான் ஒர்க் பண்ண ரெண்டாவது படம். இதுக்கு முன்னாடி ஜோடின்னு ஒரு படம் பண்ணேன், அந்த மாதிரி அடுத்தது பேசுவோம்.
ம்.
ஸ்டார் படத்துல பார்த்தீங்கன்னா ஜோதிகா காம்பினேஷன்ல ஒரு பாட்டு ஒன்று இருக்கு அந்த படத்துல, அடி நேந்துக்கிட்ட நேந்துக்கிட்ட நெய்வேலக்க ஏத்தி வச்சு உன்னோட கன்னத்தில் முத்தங்கொடுக்க அப்படிங்கிற அந்த பாட்டு வந்து ரொம்ப ஃபன்னியா இருக்கும். அந்த லிரிக்ஸே வந்து ஒரு ஒரு மாதிரி கியூட்டா இருக்கும்.
ம். கண்டிப்பா.
பூனை போல வீட்டுக்குள்ள வந்து விடுவேன், புன்னகையில் நீ சிந்தும் பாலை குடிப்பேன். அந்த லிரிக்ஸ் வந்து இன்னும் இருக்கிற பசங்களுக்கு ரொம்ப பிடிக்குது. நான் இப்ப சமீபத்துல இன்ஸ்டாகிராம்ல பாக்குறேன், எங்க பார்த்தாலும் அந்த பாட்டு வந்து யங்ஸ்டர்ஸுங்களுக்கு ரொம்ப அந்த because of அந்த லிரிக்ஸ் அண்ட் ஜோதிகாவோட கியூட்டான ரியாக்ஷன் ரொம்ப நல்லா நடிச்சிருப்பாங்க அந்த பாட்டுல.
ம்.
ஸோ எனக்கு வந்து இப்போ ரட்சகன் பார்த்தீங்கன்னா purely action film, action and love, purely action and love.
O!
Star பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் அண்ட் ஃபேமிலி. ஒரு ஆஃபீஸரு ஒரு தெரியாம ஒரு பையனை கொன்னுடுறாரு. கொன்னதுக்காக அந்த ஆபீசரோட பையனை கொல்லணும் ரகுவரை வெயிட் பண்றாரு, விஜயகுமார் பையனை. அப்ப விஜயகுமார் என்ன பண்றாருன்னா, தான் பையனை காப்பாத்துறதுக்காக வேற ஒரு பையனை பிரசாந்தை கொண்டு வந்து இதான் என் பையன் அப்படின்னு கொண்டு வந்து அவனை கொல்ல பலி கொடுக்க கூட்டு வர்றாரு. ஆனா அவன் உண்மையிலே தன்னை இவர் இவ்வளவு அப்பா மாதிரி கூட்டு வந்திருக்காருன்னு அவன் வந்து அவர் மேல உயிரே வைக்கிறான். இப்படின்னு ஒரு ஃபேமிலியோட ஒரு பியூட்டிஃபுல் என்டர்டைன்மெண்ட் அந்த படம் பாத்தீங்கன்னா கமர்ஷியலா சீன் பை சீன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஃபாலோ பண்ண முடியாது, ஏன்னா ஒரே முடிச்சு நிறைய இருக்கும் படத்துல. ஸோ ரொம்ப சுவாரஸ்யமான திரைக்கதை அந்த படம். ஸோ எனக்கும் அந்த படத்துலயும் அதுலயும் பாத்தீங்கன்னா ரசிகா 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 அந்த பாட்டுக்கு ரசிகாங்கிற வார்த்தை கிடைக்கிறதுக்கு நாங்கள் ஒரு வருஷம் வெயிட் பண்ணோம்.
ஓ!
அந்த வார்த்தை, அந்த கீவேர்டு எப்பவுமே ஒரு பாட்டுக்கு வந்து கீவேர்டு ரொம்ப முக்கியம். அந்த ஃபர்ஸ்ட் வார்த்தை என்னது, அப்படி போடு போடு அது இட்டு, அது மாதிரி ரசிகா ரசிகா, அதுக்கு முன்னாடி தலைவா தலைவா என்னென்னமோ எழுதுறோம், வந்தியா இருப்பியா போனியா பாத்தியா இல்லை எழுதுறோம்.
ஹிட்டு. ஆமா. ம்.
ரஹ்மான் காம்ப்ரமைஸே இல்லை, என்னமோ வேற என்னமோ தேவைப்படுது தேவைப்படுதுன்னு ஒரு வருஷம் இழுக்கிறோம்.
ஓ!
ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த ரசிகாங்கிற வார்த்தை எங்களுக்கு செட் ஆகுது. ஸோ அந்த ரசிகாங்கிற வார்த்தையை வச்சு நாங்கள் படம் ரிலீஸ் ஆகும்போது ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ணோம். ஏன்னா படம் அந்த பாட்டிலேயே கிட்டத்தட்ட ஒரு 400ல இருந்து 500 முறை ரசிகாங்கிற வார்த்தை வந்துகிட்டே இருக்கும்.
கண்டிப்பா.
ரசிக ரசிக உன் ரசிக ரசிக உன் ரசிக ரசிகர் உன் ரசிகா அப்படி வந்துகிட்டே இருக்கும். ஸோ டோட்டலா எத்தனை ரசிகா வருதுன்னு ரசிகர்களுக்கு நாங்கள் ஒரு போட்டி வச்சோம்.
ம்.
அதை சரியாக எண்ணி சொல்றவங்களுக்கு ஒரு பரிசு உண்டுன்னுலாம் பண்ணோம். அதான் நல்ல ரியாக்ஷன் இருந்தது. ஸோ அது மாதிரி இதுல நான் வந்து திருப்பி ஞாபகப்படுத்தி பாராட்ட வேண்டியது ரஹ்மானுடைய அவருடைய அந்த சின்சியாரிட்டி. ரஹ்மான் ஏன் இன்னமும் லைம்லைட்டா இருக்காரு, பாராட்டப்படுறாருன்னா, ஒரு தொழிலை எடுத்து அந்த தொழில சின்சியரா ஒர்க் பண்றதுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அதுல ரஹ்மான் எப்படி இளையராஜா சார் வந்து அவர் டாப், அவரை நீங்க கம்பேர் பண்ண முடியாது இளையராஜா சாரை.
ம். கண்டிப்பா.
அதே மாதிரி ரஹ்மான் சாரை பார்த்தீங்கன்னா ஒரு சவுண்ட் நாலேஜ் உள்ளவர், டியூன் நாலேஜ் உள்ள ஒரு சவுண்ட்லேயே டியூன். அதுல பார்த்தீங்கன்னா என்னுடைய படங்கள் தொடர்ந்து எல்லா படமும் இட்டு கொடுத்ததுக்கு காரணம் வந்து ரஹ்மானுடைய அர்ப்பணிப்பு, வைரமுத்துக்கோட அற்புதமான வார்த்தைகள், இதுகளை நான் நல்ல விஷுவல் பண்ணது, நல்ல அழகான ஆர்டிஸ்ட், இது எல்லாம் சேர்ந்ததுனால ஸ்டார் இன்றும் ரசிகர்களின் இதயங்களில் ஸ்டாராகவே இருக்கிறது.
கண்டிப்பா சார். சார் இப்போ வந்து ஸ்டார் படத்தை பற்றி ரொம்ப அருமையாக சொன்னீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜோடி. அந்த ஜோடியில் பார்த்தீங்கன்னா அந்த பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பொய்யாவது சொல் கண்ணே அது, அப்புறம் இன்னொரு சாங், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க நீங்கள்.
நிச்சயமா எனக்கு நாடி நரம்பெல்லாம் புடைக்கிற மாதிரி ஒரு படம் எடுத்த அடுத்து நான் ஜோடி எடுத்தேன்.
ஆ
ஓகே, ரட்சகன்ல நாடி புடைச்சது, அடுத்த படம் ஜோடி.
ஆ ஜோடி.
ஏன்னா எனக்கு வந்து I love love, I love love. ஏன்னா ரசிகர்களுக்கு வந்து நீங்க எந்த காலத்துலயும் வந்து லவ் சொன்னீங்கன்னா அவங்க வந்து they will watch. இப்போ நல்ல படம். எனக்கு என்னன்னா சமீபத்துல 10 வருஷமா இந்த ஜாதி படங்களா சினிமாக்குள்ள வந்து அதுக்குள்ள ஒரு ஜாதியை சொல்லி நான் காதலை ரசிக்கிறதா ஜாதியை ரசிக்கிறதான்னு தெரியாம குழப்பத்துல சனியை எதையுமே ரசிக்க வேணாம்னு ஆடியன்ஸ் தேட்டருக்கு வரமாட்டேங்கிறான். காதல்னா காதல், ஜாதினா ஜாதி, அந்த அதுக்குள்ள ஒரு உள்குத்து.
கண்டிப்பா.
நிறைய டேரக்டருங்க இருக்காங்க, அடுத்து அதை பேசுவோம். ஸோ என்னுடைய ஜோடி படத்துல பாத்தீங்கன்னாங்க, ஒரு பிராமண பெண்ணை ஒரு வேற ஒரு காஸ்ட் இருக்கிற ஒரு காதலிச்சாருன்னு நான் அன்னைக்கு எடுத்திருக்கேன்.
ம்.
ஆனா அந்த படத்துல அதெல்லாம் எதுவுமே தெரியாது. சிம்ரன் வந்து ஐயர் பொண்ணுன்றதே நம்ம சொல்லவே மாட்டோம், ஆடியன்ஸா புரிஞ்சுக்குவாங்க, ஓ இது ஐயர் பொண்ணுன்னு. அதே மாதிரி அவர் வந்து ஒரு நாடாரா இருக்கலாம், இல்ல ஒரு தேவரா இருக்கலாம், இல்ல மேபி வேற பிற்படுத்தப்பட்ட நம்மளுடைய சமுதாய சகோதரர்களாக கூட இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். ஆனா நம்ம சொல்லவே இல்லை. அதுல நம்மளுடைய ஒரே இது என்னன்னா, ஒரு காதல் படத்தை நல்லா கண்ணியமா எடுத்தோம்னோம் அப்படின்னு நம்ம எடுத்தோம். அதுல வந்து மெயினா பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி பாடல்கள், ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, இந்த இது இப்போ திருப்பி அந்த பொய்யாவது சொல் கண்ணேன்ற இன்னும் கரெக்ட்ல
அது இன்னும் ஓடிட்டு இருக்குங்க சார். தேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு
ஆமா, பொய்யாவது சொல் கண்ணே வந்து உண்மையா பாடிடுவாங்க.
ம்.
ஓகே, பொய்யாவது சொல் கண்ணேன்ற பாட்டை உண்மையா ஒரு வாட்டி பாடிடுவாங்க.
ஆ. உண்மையா.
என்னன்னா நாங்க வந்து அந்த பாட்டு ரெக்கார்டிங் முடிஞ்சிருச்சு. அதாவது ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, அதுக்கு வார்த்தை இல்லை.
ஆ.
உன் காதல் நான் தான் என்று அந்த பொய் அந்த சொல்லில் உயிர் வாழ்வு. இது இல்லாம பூக்களில் உன்னால் ரத்தம், இதெல்லாம் ரெடியா இருக்கு.
ஆ.
நாங்க இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
வைர ரஹ்மான் என்ன சொல்றாருன்னா, அந்த 4 வார்த்தை வேற என்னமோ இருக்கு. பொய்யாவது சொல் கண்ணேக்கு பதிலா எங்கே இருக்கிறாய் வெண்ணே அப்படின்னு இருக்கு.
ஆ ஓகே.
ரஹ்மான் இல்லையே, நல்லா இல்லையே, என்னது இது எங்கேயோ இருக்கிறாய் பெண்ணே இல்ல அப்படின்னு ரெக்கார்டிங் நடக்குது. சிங்கர் பாடிக்கிட்டு இருக்காங்க. எத்தனை மணிக்கு? நைட்டு 3 மணிக்கு. அப்பெல்லாம் நைட்ல தான் ஒர்க் பண்ணுவார் ரஹ்மான்.
ம்.
இப்போ எனக்கு நீ என்ன பண்ணியே தெரியாது, அந்த 4 லைனை வைரமுத்து சார் கிட்ட சொல்லி மாத்தணும் சார். 3 மணி சார், உதைப்ப ஆளை விட்டு அனுப்புவார் சார், அவர் கொஞ்சம் ரவுடி சார் அவரு அப்படின்னா.
ஆ.
அதான் எனக்கு தெரியாது, நீ வந்து எனக்கு வேற லைன் வேணும்ட்டாரு. அப்புறம் என்ன தினம் அப்போ பேசிக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு ரஹ்மான் என்ன சொல்றாருன்னா, சுச்சுவேஷன் சொல்லு, என்ன சுச்சுவேஷன் உண்டுன்னு. அவன் நான் சொல்றேன், சார் இந்த மாதிரி பிரசாந்த் வந்து கெஞ்சுறாரு, என் லவ் அக்செப்ட் பண்ணிக்கோ, நீ அக்செப்ட் கூட பண்ண வேணாம், ஒரு பொய்யாவது சொல்லு. அப்படியா, பொய்யாவது சொல்லு, அது இது கரெக்டா இருக்கும் பாப்பாரு, ஒரு பொய்யாவது சொல் கண்ணே. சார் எனக்கு என்னன்னா வேலை ஆகும் சார், சூப்பர் சார் அப்படின்ட்டு அவர் இதான் ஃபர்ஸ்ட் லைன். இப்ப நீ வைரமுத்து சாருக்கு பேசி எப்படியாவது இது அந்த மிச்சம் 4 லைனா ரெடி பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே நைட்டு 3 மணிக்கு அவர் வீட்டுக்கு போன போட்டு, அப்போல்லாம் லேண்ட்லைன் தான் அவர் மொபைல் யூஸ் பண்ண வந்துருச்சு, மொபைல் வந்துருச்சு, இருந்தாலும் லேண்ட்லைன் தான் அவர் யூஸ் பண்ணுவார்.
ம்.
நைட்டு 3 மணிக்கு போட்டு அவரை 1 மணி நேரம் அந்த மிச்ச லைனை, ஏன்னா அவங்க தான் அதை அழகாக சொல்லுவாங்க, அதை சொல்லி அந்த 4 லைனை முடிஞ்சுது. 4 மணிக்கு 4 லைன் முடியுது, காலையில் 4 மணிக்கு.
ம்.
அதுக்கப்புறம் ஃபோனை அவர் இது பண்ணி, பிரவீன் ஒரு உண்மையை சொல்லு, ஒரு பொய்யாவது சொல் கண்ணை முடிஞ்சிருச்சா இன்னும் இருக்கா அப்படின்னாரு. முடிஞ்சிருச்சு சார், நம்புறேன் சார் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அந்த 4 லைனை லாஸ்டா பண்ணாங்க. ஆனா லாஸ்டா பாடப்பட்ட அந்த லைன் தான் இன்ன வரைக்கும் பெஸ்டா இருக்கு.
ஆமாங்க சார். இன்ன வரைக்கும்
இன்ன வரைக்கும் காதலோட ஒரு முக்கியமான வார்த்தை அது. நீ என்னை ஒத்துக்கிறியோ இல்லையோ, அட்லீஸ்ட் ஒத்துக்கிட்ட அப்படின்னு பொய் சொல்லு, அவ ஒத்துக்கிட்டாப்பா என்னன்ற கனவுலே நான் வந்து காணாம போயிடுறேன் அப்படின்னு இன்னமும் சில ஏமாளி காதலர்கள், அன்னைக்கு 100 பேர் இருந்தா இன்னைக்கு 1 2 இருப்பாங்களா, இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல இருக்காங்க சார். ஃபுல்லாவே இருக்காங்க. இப்ப ஆமாமா.
உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, எத்தனை பேர் அலைய விட்டுருப்பீங்க.
அது சொல்லுங்க sir.
okay Okay fine. So அது எனக்கு ஒரு அருமையான அனுபவம். அப்புறம் வந்து காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம்ங்கிறது வந்து எக்ஸ்ட்ரானரி. காதலுக்கு வந்து எனக்கு அண்ணன் உதவி செய்வான், அணில் உதவி செய்யும், மான் உதவி செய்யும், மாமன் உதவி செய்வான்றதெல்லாம் போய் சூரியன் கொஞ்சம் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாரு, தேவைப்பட்ட சந்திரனையும் நாங்க வந்து போன் போட்டு கூப்பிடுவோம் அப்படிங்கிறது இருக்குல்ல காதலுக்கு.
ஆ. அது
உன் காதல்னா அவ்வளவு பெரிய காதலா, எஸ் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா.
ஆமா.
காதலுக்கு யார் ஹெல்ப் பண்ணுவா? பொடுசுக்கு ஹெல்ப் பண்ணுவா, லெட்டர் போய் கொண்டு போய் கொடுத்துட்டு வரான்னு அதுக்கு ஒரு சாக்லேட் வாங்கி கொடுப்போம். சந்திரனே சாக்லேட் வாங்கி கொடுத்து கூப்பிடுறது எவ்வளவு பெரிய திமிரு.
ஆமா.
அதுதான் காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம், வானில் நீளம் கொண்டு வா, பேனா மையோ தீர்ந்திடும், சந்திரனும் சூரியனும் அஞ்சல்காரர்கள். யாரு இந்த பொருசுக்கு போய் டெலிவரி பண்ணல, அந்த வேலையை சூரியனும் சந்திரனும் செய்யறாங்களாம்.
ஆமா.
என்ன ஒரு கற்பனை பாருங்க.
ஆமா சார். ஆமா.
சோ அப்படி ஒரு கற்பனை அது. இதை வேற யார் சொன்னாலும் நல்லா இருக்காது, எழுதுனவரே சொல்லணும்னு தான் அவரை நான் வைரமுத்தை நடிக்க வச்சேன்.
ஓ!
வைரமுத்து சார் வேற எந்த படத்துலையும் நடிக்கல, என் படத்துல தான் நடிச்சிருக்காரு.
ஓ!
அந்த பாட்டு சார் இவ்வளவு பெரிய கற்பனையை தூக்கி போட்டீங்க, இதை எவன் சொன்னாலும் அது போய் ஏறாது, எழுத நீங்களே சொன்னாதான் அது போய் சேரும் அப்படின்னு அவரை கெஞ்சி கூத்தாடி காதல் கடிதம் தீட்டவே அவரே சொல்ல வச்சு கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்தேன் நான்.
ம். ஓ! Super sir.
So அது ஒரு நல்ல அனுபவம். இன்னைக்கு நீங்க அந்த இடம் வரும்போது அப்படி அப்படி ஒரு காதல் திடீர்னு எல்லாருக்கும் ஒரு லவ் பண்ணி பார்த்துடலாமா, கல்யாணம் ஆனாலும் பரவாயில்ல, ஒரு ரெண்டு வாட்டி ட்ரை பண்ணலாமேன்னு வரும்.
கண்டிப்பா.
ஹீரோவா?
சார், இது மாதிரி துள்ளலா படம் எடுத்தீங்க நீங்க.
ம்
இப்ப துள்ளல்ல ஹீரோவா நடிச்சீங்களா, அது எப்படி? அந்த அனுபவத்தை சொல்லுங்களேன்.
அதான் ரட்சகன், ஜோடி, ஸ்டார் எல்லாம் ஒரு துள்ளலான படங்கள். இசையாகட்டும் ஆக்ஷன் ஆகட்டும் எல்லாமே ஒரு துள்ளலா இருக்கும். துள்ளலா இருக்கிற படங்கள் எடுத்த நீங்க ஏன் துள்ளல நீங்க நடிச்சீங்கன்னு கேட்க வரீங்க இல்லையா? அது என்னன்னா, எனக்கு வந்து டைரக்டரா தான் பெருசா சாதிக்கணுன்ற வெறியில தான் எனக்கு இருந்தேன். அப்புறம் கால சூழ்நிலை, சில இடங்களில் நம்மளை யாரோ காயப்படுத்தியிருப்பாங்க.
ம்.
உனக்கு எதுக்கு, நீ எல்லாம் உன் மூஞ்ச கண்ணாடியை பார்த்தது இல்லையா, யாரோ ஏதோ ஒரு கிண்டல் பண்ணுவாங்கல்ல, அப்ப உள்ள இருக்கிறவன் எந்திரிப்பான், நான் யாருன்னு காட்டுறேன் பாரு அப்படின்னு. ஸோ பெரிய சாதனைகள் எப்பவுமே அவமானத்துல தான் ஆரம்பிக்கும்.
கண்டிப்பா.
ஓகே, அந்த மாதிரியாக நான் எனக்கு சில அவமானங்கள் ஏற்பட்டுச்சு. இவருக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலைன்னா, தேவையான வேலை நான் பண்ணி காட்டுறேன்ட்டு நான், ஏன்னா எனக்கு பேசிக்காக நான் வந்து ஒரு நல்ல டான்ஸர், நான் நல்லா டான்ஸ் பண்ணுவேன், ஃபைட் பண்ணுவேன், எல்லாமே கற்றுக்கிட்டது தான் எல்லாமே.
பார்த்தேன். நல்லா.
அதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணது ஒரு ரீசனபிளாக நான் பண்ணியிருந்தேன். அதாவது நான் ஒரு எக்ஸ்ட்ரானரின்னு சொல்ல மாட்டேன், நம்ம ஒன்றும் ரஜினிகாந்த் கிடையாது, நம்ம ஒன்றும் பெரிய சிவாஜி சார் கிடையாது. ஆனால் அந்த கதைக்கு ஒரு நெகட்டிவாக கெட்டவன். ஆனால் படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் கேரக்டர் தான். எனக்கு என்னன்னா ரஜினி சாரோட நான் தீவிர வெறியர், பக்தன்னு கூட சொல்லலாம்.
ம்.
ரஜினி சார் ஆரம்ப காலங்களில் பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக தான் நடித்தார். அவர்கள் எல்லாமே நெகட்டிவாக இருக்கும் அவர் நடித்த படங்கள். ஸோ தலைவர் மாதிரியே நம்ம வரலாம் அப்படின்ற காயத்ரின்னு ஒரு படம், இதெல்லாம் பயங்கரமா இருக்கும்.
ம்.
பெண்களை வந்து அப்படி சித்திரவதை பண்ணுவார். அப்புறம் அப்படியே அவர் முரட்டு காலையில மாறுறாரு, உதிர்ப்பு நிறைய படங்களை மாறுறாரு, முள்ளு மலர்லாம் மாறுறாரு. அது மாதிரி நம்ம வந்து ஒரு நெகட்டிவ் ஷேட்ல உள்ள நுழைஞ்சிட்டு அப்புறம் நம்ம வந்து ஒரு நல்ல அப்படிதான் நான் நெகட்டிவ் எடுத்தேன். பட் என்னன்னா என் மேல இருக்கிற ஒப்பீனியன் இருக்கு பாத்தீங்களா, ரட்சகன் டைரக்டர்னும் போது வேற ஒரு ஒப்பீனியன் இருக்கு. அந்த டைரக்டர் நெகட்டிவா நடிச்சதுனால அது ஒரு பெரிய ஒரு 100% ஒரு அங்கீகாரம் வரல எனக்கு. ஒரு 75% இருந்தது. எனக்கு அந்த 75% பத்தல, எனக்கு 100% வேணும்னு நான் வெயிட் பண்ணேன். அதனாலேயே நான் அதுல இருந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் கம்மியாயிட்டேன். இல்லைன்னா நான் வந்து தொடர்ந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு பார்த்திபன் சார் மாதிரியா வந்திருப்பேன், பார்த்திபன் சார் மாதிரியா வந்திருப்பேன், இன்னும் கொஞ்சம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணியிருந்தா. அப்புறம் எனக்கு வேற வேற மைண்டு வந்து டைவர்ட் ஆகி அந்த துள்ளல்ல வந்து தொடர்ந்து துள்ளலா இருக்க முடியல என்னால. ஓகே, ஸோ இது எல்லாமே வேற வேற. அதாவதுமா ஒரு 5 வயசு குழந்தைகிட்ட நீங்க ஒரு பொருளை கொடுத்தீங்கன்னா அதை அப்படியே கட்டி பிடிச்சுன்னு தூங்கும். அதே குழந்தைகிட்ட 7 வயசுல நீங்க வந்து அதே பொம்மையை நீ கட்டி பிடினா தூக்கி போட்டுரும்.
புரியுது.
ஏன்னா இப்ப 7 வயசுக்கு வேற ஒண்ணு கேட்கும், அது வளருது இல்லையா?
ஓகே. கண்டிப்பா.
அது மாதிரி எனக்கு வந்து ஒவ்வொரு காலகட்டத்துல நான் வந்து வேற வேற மைண்ட் எனக்கு வருது. ஸோ அப்படி நான் பெரிய டிராவல் எடுத்து இப்போ நான் என்ன டிராவல்ல இருக்கேன்னா, நான் துள்ளலா படம் நடிச்சேன், பண்ண எல்லாம் ஓகே. ஆனா இன்றைய இளைஞர்கள் எதிர்காலத்தில் துள்ளலா மாபெரும் சாதனையில தமிழர்கள் பண்ண வேண்டும். ஓகே, அதுக்கு சரியான வழிகாட்டியா யாரும் இல்லையோ, படங்களும் ஜாதியை சொல்லி அவனை வந்து எங்கெங்கேயோ டைவர்ட் பண்ணி தமிழனுடைய திறமை எங்கேயோ டைவர்ட் ஆகுதோ, இவங்களை சரியான ஃபோக்கஸ்ல தமிழர்களை உலக லெவல்ல பாராட்ட வைக்கணுன்றது இப்போ என் ஆசை.
ம்.
வந்து இப்போ நான் முழுக்க முழுக்க ஆன்மீகத்துல இறங்கிட்டேன். எனக்கு வந்து படம் எடுக்கிறதுல என்ன சந்தோஷமோ, நடிக்கிறதுல என்ன சந்தோஷமோ, அதை விட எனக்கு சந்தோஷம் வந்து ஆன்மீகம் தான். ஏன்னா ஆன்மீகத்தை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க வந்து இந்த உலகத்தை முழுசா வென்றுடலாம். நீங்க யாருக்கும் பயப்பட மாட்டீங்க. ஃபர்ஸ்ட் ஆன்மீகம் இன்னும் ஒன்று, உண்மையான ஆன்மீகத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க ஃபர்ஸ்ட் யாருக்கும் பயப்பட மாட்டீங்க, யாரையும் ஏமாற்ற மாட்டீங்க, யாரையும் உங்க மனசு ஒத்துக்காது, அடுத்தவங்களை சீட் பண்ணுன்றது வராது.
ஏமாத்த.
இதெல்லாம் நான் சொல்றது உண்மையான ஆன்மீகம். ஆன்மீகத்துல நிறைய ஃப்ராட் ஆன்மீகம்லாம் இருக்கு. நான் சொல்றது உண்மையான ஆன்மீகம். அடுத்த மனுஷனை மதிக்கணுன்ற எண்ணம் வரும். யாரையும் ஏமாற்றக்கூடாது, அடுத்தவங்களை வந்து அவமானப்படுத்தக்கூடாது, அடுத்தவங்களை விட நம்ம பெருசு நினைக்கக்கூடாது.
ம். கண்டிப்பா.
இப்படிங்கிற நல்ல குவாலிட்டிங்க வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா சமுதாயத்துல உங்களை வந்து சமுதாயம் உயர்ந்த இடத்துல பார்க்கும். அப்படிதான் இப்போது என்னுடைய டிராவல் வந்து நிக்குது. இந்த டிராவல் இப்போ என்ன வந்து நிக்குதுன்னா, நான் கிட்டத்தட்ட படம் பண்ணி ஒரு 7-8 வருஷம் ஆயிடுச்சு.
ம்.
கிட்டத்தட்ட மக்கள் மறந்துடுற நிலைமைக்கு, ஏன்னா மறக்காத நிலைமைக்கு நான் என்னன்னா ரஜினி சாரை வந்து அப்பப்போ டிவியில பேசி என்ன ஓரளவுக்கு மக்கள் ஞாபகத்துல வச்சிருந்தாங்க ஓரளவுக்கு. ஏன்னா நான் அப்பப்போ வந்து விஜயகாந்த் சாருக்காக நிறைய பேசியிருக்கேன், அவரோட ஹெல்த்தை என்னால் காப்பாற்ற முடியும்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
இப்படி வந்து இப்ப நான் ஜாதி படங்கள் எடுத்து சினிமாவில் வன்முறையை உருவாக்காதீர்கள், அது முடிஞ்சிருச்சு, அவன் வளரணும், அவன் பெரிய ஆள் ஆகணும்னு நினைங்களே தவிர அவனை தூண்டி விடாதீங்கன்றது தான். இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்னுடைய ஆன்மீக பலம் இன்னைக்கு நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8-10 வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி நான் வந்து யூடியூப்ல ட்ரெண்ட் ஆகியிருக்கேன். என்ன காரணம்னா ஆன்மீகம்.
ம்.
நம்ம ஆன்மீகத்துல நீங்க உங்களை ஒப்படைச்சிட்டீங்கன்னா நீங்கள் புகழோடும் பிறருக்கு பயனாக தான் இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு உண்மையை கண்டுபிடிச்சதுனால நான் இப்போ ஆன்மீகத்தை நோக்கி தான் பயணம் பண்றேன். எல்லாரும் தயவுசெய்து ஆன்மீகம்னா என்னன்னு முதல்ல புரிஞ்சுங்க. ஏன்னா ஆன்மீகம்னால நிறைய பேர் தப்பா கைட் பண்ணிட்டாங்க.
ம்.
ஆன்மீகம் என்பது தன்னை உணர்வது, தனக்குள் ஒரு மாபெரும் சக்தி இருக்குன்றத ஒத்துக்கிறது. ஏன்னா நான் ஒத்துக்க மாட்டேங்கிறேன். இப்போ நான் வந்து உங்களை வந்து மேடம் நீங்க வந்து ஒரு கடவுள்னு சொன்னா நீங்க ஒத்துக்க மாட்டீங்க. நான் எப்படி கடவுள், நான் எப்படி கடவுள், எங்க அம்மா சாதாரண ஆளு அப்படிதான் தோணும். ஆனா உண்மையிலே ஒவ்வொரு உயிரும் இறைவனுக்கு சமமானது. அதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். இப்ப நான் என்ன உணர்ந்ததுனால, நான் என்ன உணர்ந்த மாதிரியே அத்தனை இளைஞர்களும், குறிப்பா நான் இளைஞர்களை தான் நான் ரொம்ப நேசிப்பேன்.
ம்.
ஏன்னா அவங்களாலதான் இந்த உலகம் மாறும்.
கண்டிப்பா.
இப்ப நம்மளுக்கெல்லாம் கொஞ்சம் வயசாயிடுச்சு, எனக்கு உங்களை இல்லை எனக்கு. ஸோ இப்போ நாங்கெல்லாம் வந்து அடுத்த பேட்ச், இப்போ அடுத்து வர யங்ஸ்டர்ஸுக்கு நாங்கள் வந்து சரியான பாதையை காட்டணும். நான் ஏன் விஜய் அரசியலுக்கு வந்தா ஜெயிப்பாருன்னு ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன்னா, நிச்சயமா விஜய் வந்து வந்தாருன்னா அவரை நம்பி இருக்கிற ஒரு 40-50 லட்சம் ரசிகர்கள் இன்னைக்கு வரைக்குமே எனக்கு தெரிஞ்ச ஒரு 50 லட்சம் பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த 50 லட்சம் பேருக்கும் அவர் ஒரு நல்ல பாதையை காட்டினா எதிர்காலத்தில் தமிழர்கள் ஒரு மிகப்பெரிய உயரத்துக்கு, ஒரு சுந்தர் பிச்சை மாதிரி இல்லையா, நமக்கெல்லாம் அவருக்கெல்லாம் பெருமை இல்லையா, அது மாதிரி பல தமிழர்கள் உலகம் பூரா சென்று ஆன்மீகத்தை பரப்பி நம்ம தமிழர்களுடைய பெருமையை சொல்ல வைக்கணுன்றது என்னுடைய ஆசை. அதனால இப்ப நான் சினிமால கொஞ்சம் ஃபோக்கஸ் கம்மியா இருக்கேன். ஆனால் சினிமாவில் எனக்கு கிடைத்த புகழை விட, செஞ்ச சர்வீஸை விட எதிர்காலத்துல நான் ஆன்மீகத்துல செய்வேன்னு நான் நம்புறேன்.
கண்டிப்பா.